கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் Vijay பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள் உட்பட முப்பத்தி எட்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் பலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாடு முழுவதும் இந்த சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனி விமானம் மூலம் நள்ளிரவில் கரூர் புறப்பட்டுச் சென்றார். அங்கு அவர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவங்களது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மேலும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் சந்தித்து நலம் விசாரித்தார். கரூரில் நடந்த இந்த கொடூரமான விபத்தை பற்றி விவரிக்க முடியாது. அதை பற்றி விவரமாக சொல்லக்கூட என் மனம் இடம் கொடுக்கவில்லை. அந்த அளவுக்கு வேதனையில் இருக்கின்றேன். செய்தி கிடைத்த உடனே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை தொடர்பு உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று பாருங்கள் என்றேன். மாவட்ட ஆட்சியரும் சில விஷயங்களை என்னிடம் சொன்னார். முதலில் நாலு ஐந்து பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்று தகவல் வந்தது. பின்னர் திடீரென மரண செய்திகள் வர ஆரம்பித்து விட்டன. அருகில் இருந்த அமைச்சர்களை உடனடியாக கரூர் செல்லுமாறு உத்தரவிட்டேன். இப்படிப்பட்ட நேரத்தில் பொதுமக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சம்பவத்தில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு வரலாம் என்று விமானத்தில் டிக்கெட் போட்டிருந்தேன். ஆனால் கொடூரமான காட்சிகள் டிவியில் பார்த்த பிறகு என்னால் வீட்டில் இருக்க முடியவில்லை. நள்ளிரவு ஒரு மணிக்கு கிளம்பிவிட்டேன். Vijay கைது செய்யப்படுவாரா என்று கேட்டீர்கள். அரசியல் நோக்கத்தோடு நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் குழு அமைத்திருக்கிறோம். அந்த குழுவின் விசாரணை அடிப்படையில் நடவடிக்கை இருக்கும். இவ்வாறு முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.